இருபத்தி ஆண்டு கால திமுக பயணத்துல மறக்க முடியாத ஒரு நிகழ்வு, அது கலைஞருடனான நிகழ்வா இருக்கலாம், இல்ல வந்து ஸ்டாலினுடனான நிகழ்வா இருக்கலாம்.
ம். அப்படி சொல்லணும்னா ஸ்டாலின் ஐயாவோட கண்டிப்பாக சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, கொரோனா காலத்தில் வந்து நாங்கள்லாம் நிறையா பண்ணோம். டெய்லி ஆறாயிரம் பேருக்கு சாப்பாடு, மதிய உணவு வந்து கிராமங்களில், டவுனில் எல்லா வார்டுக்குமே வந்து டோர் டெலிவரி பண்ணோம்.
ம்ஹும்.
அந்த அளவுக்கு கொரோனா காலம் வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலை ரெண்டாயிரத்தி இருபதுலலாம். அப்போ திடீர்னு எனக்கே ஒரு நாள் அந்த மாதிரி கொரோனா தொற்று பட்டதுனால டிவியில், ஆமாம், டிவியில் பெருசாக போட்டாங்க.
கொரோனா வந்திருக்கா உங்களுக்கு? ஓ ஓ
அதில் வந்தவுடனே அப்புறம் அதுக்கப்புறம் தலைவரே வந்து ஹாஸ்பிட்டலுக்கு நீங்கள் போயிருங்க அப்படின்னு உடனே ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோன் பண்ணி சொல்லி தலைவரே எல்லாம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி வச்சுருந்தாங்க மதுரையில் தனியார் மருத்துவமனையில். அப்போ அங்கே போய் கேட்கும்போது டெய்லி தலைவர் வந்து ஃபோன் பண்ணுவாங்க காலையில்.
அப்டேட் கேட்டுக்கிட்டே இருக்காரு.
டெய்லி காலையில் வந்து எப்படி இருக்கீங்க, என்ன செய்றீங்க, நேரில் ஃபோனில் பேசிடுவாங்க.
உங்கள்கிட்டயே நேரா பேசுவாரா? உங்கள்கிட்டயே பேசுவாரு.
ஆமாம், அதேமாதிரி சாயங்காலமும் தலைவர் பேசுவார். அது எனக்கு ரொம்ப பிடிச்சமான விஷயம். இந்த கொரோனாங்கிற நோய் யாரை எந்நேரம் என்ன பண்ணுங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் அப்படி ஒரு நேரத்தில் வந்து என் தலைவர் வந்து எனக்கு உயிர் கொடுத்த மாதிரி அவர் பேசினார். ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சது.
நீங்க சொன்னீங்க இல்லையா, அந்த குடும்பம் தான் அப்படின்ற மாதிரி. இப்போ நம்ம வீட்டுல இருக்க அம்மா அப்பா வந்து காலையில சாப்பிட்டியா, உடம்பு எப்படி இருக்குன்ற கேக்குறாங்க.
எனக்கு இல்லை, அன்னைக்கு அன்னைக்குள்ள சூழ்நிலை யாரும் பக்கத்தில் கூட வர முடியாத சூழ்நிலை, அந்த கொடூரமான நோய். ஆனால் தலைவர் டெய்லி காலையிலையும் சாயங்காலம் எனக்கு ஊக்கப்படுத்தி மீண்டும் எனக்கு உயிர் கொடுத்த மாதிரி அந்த அளவுக்கு கொடுத்தாரு.
அந்த ஒரு ஃபோன் கால்லயே உங்களுக்கு எல்லாம் சரியா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், தலைவர் பேசும்போது பெரிய ஒரு ஒரு உணர்ச்சி. நம்ம நமக்கு தலைவர் பக்கத்தில் இருக்கார், இதுதான் குடும்பம்.
உணர்ச்சி தான்.
அதை நீங்கள் எல்லோரும் புரிஞ்சுக்கணும். அவருக்கு அப்புறம் நல்லா இருந்தானுங்கன்னா அவருக்கு கரெக்டானதுக்கப்புறம் தான் தலைவர்கிட்ட அவங்க ரிப்போர்ட் கொடுத்ததுக்கப்புறம் தலைவர் என்ன சரி வீட்டுக்கு போங்கன்னு. இப்போ அழுதுகிட்டே தலைவர்கிட்ட பேசினேன். தலைவர் ரெண்டாவது தடவை உயிர் கொடுத்து நீங்கள் தான் தலைவரை அப்படின்ட்டு ரொம்ப உணர்ச்சியமாக.
ரொம்ப நெகிழ்ச்சியான சம்பவம் அது.
ஆனால் இப்போவும் இல்லை, எப்பவும் இல்லை, எங்கள் தலைவர் நிரந்தரமாக இருப்பார்.
கண்டிப்பா.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மட்டும் இல்லை, அவர் செய்கிற மக்கள் கூடிய பணி அடிக்கடி அவர்கிட்ட நம்ம சட்டமன்றத்தில் பக்கத்திலிருந்து பார்க்குறோம். இன்றைக்கி அந்த அளவுக்கு ஒரு குரல் கொடுத்து இன்றைக்கி தமிழ்நாட்டுடைய மக்கள் மான தன்மானத்தை காக்கணும் அப்படிங்கிற ஒரு தலைவர்கள் பாராட்டக்கூடிய.